இனி விரிவான செய்திகள். கலைஞர் கைவினை திட்டம் என்பது சமூக நீதியை, சம நீதியை, மனித நீதியை, மனித உரிமை நீதியை நிலைநாட்டும் திட்டம் என முதலமைச்சர் ஸ்டாலின் தெரிவித்தார். காஞ்சிபுரத்தில் குன்றத்தூரில் நடைபெறும் விழாவில் கலைஞர் கைவினை திட்டத்தை முதல்வர் தொடங்கி வைத்தார். 8951 கைவினை தொழில் முனைவோருக்கு 170 ரூபாய் கோடி கடன், 34 கோடி மானியம் வழங்கப்பட்டது. அப்பொழுது பேசிய முதலமைச்சர், கலைஞர் கைவினை திட்டம் என்பது சமூக நீதியை, சமநீதியை, மனித நீதியை, மனித உரிமை நீதியை நிலைநாட்டும் திட்டம். பிரதமரின் விஸ்வகர்மா திட்டம் சமூக நீதியை நிலைநாட்டும் திட்டமல்ல என கூறினார். விஸ்வகர்மா திட்டத்தில் இணைவதற்கு 18 வயது முதல் அனுமதி என்ற வயதினை கண்டு அதிர்ச்சியடைந்தேன். 18 வயது என்பது ஒருவர் உயர்கல்வி பயிலும் வயதா அல்லது குலத்தொழிலை செய்யும் வயதா என கேள்வி எழுப்பினார்.
தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து கைவினை கலைஞர்களுடைய சமூக பொருளாதார மேம்பாட்டுக்காக இன்று நாம் தொடங்கி வைக்க இருக்கக்கூடிய இந்த Kalaignar Kaivinai Thittam என்பது சமூக நீதியை, சமநீதியை, மனித நீதியை, மனித உரிமை நீதியை நிலைநாட்டக்கூடிய திட்டம். நம்மை பொறுத்த வரைக்கும் எந்த திட்டமாக இருந்தாலும் அது சமூக நீதியை, சமத்துவத்தை நிலைநாட்டக்கூடிய நோக்கத்தோடு இருக்கணும். ஆனா அந்த விஸ்வகர்ம திட்டம் அப்படியான திட்டம் இல்லை. அதை முதல்ல நீங்க புரிஞ்சுக்கணும். அந்த திட்டத்தின் கீழ் ஒருத்தர் பயன் பெறணும்னா அந்த விண்ணப்பதாரருடைய காலங்காலமா செஞ்சுட்டு வரக்கூடிய தொழிலைத்தான் செய்யணும்னு நிபந்தனை விதிக்கப்பட்டிருந்துச்சு. இது சாதிய பாகுபாடுகளை, குலத்தொழில் முறையை வெளிப்படையாகவே ஊக்குவிக்குதுன்னு சொல்லி நாம கடுமையாக எதிர்த்தோம்.